பாரதத்தை எவ்வளவு சுருக்கிடுவாயா? உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது என்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா. தாய்க்கு நீ மகனில்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை, ஊர்பழி ஏற்றாயடா கர்ணா. அதான் அதான் கண்ணன் கேரக்டர் எப்படி பேச வைக்கிறாரு. நானும் உன் பழி கொண்டேனடா. ஏன்னா குந்திக்கு இவன் பிறந்திருக்காங்கிறது கண்ணனுக்கு தெரியும், குந்தி மகன். அத்தனை சபையில் அவங்க அம்மா யார் யாருன்னு கர்ணன் அவமானப்படுமெல்லாம் கண்ணன் பார்த்துட்டு இருக்காரு இல்லையா? இவன் அர்ஜுனனை கொல்லக்கூடாதுங்கிறதுக்காக இந்திரனை விட்டு அவன்கிட்ட இருக்க கவச குண்டலத்தை வாங்கிட்டு வான்னு சொன்னது கண்ணன். அப்ப கர்ணனோட அப்பா சூரியன் சொல்றான், இது கண்ணன் அனுப்பிச்சிருக்காரு, அவன் வந்திருக்கவன் இந்திரன், அவனுக்கு கொடுக்காதுன்னா நான் கொடுப்பேன்னு அவன் கொடுத்துட்றான். அப்ப அங்கேயும் யார்? கண்ணன் தான் இவனை தனித்து விடுகிறார். அதை விட கொடுமை பாருங்க, பாண்டவர்களோட யுத்தம் நாய் போச்சு, இவன் எதிரில் நிற்கான், இவனுக்கு பாண்டவர்கள் தான் தம்பின்னு தெரியாது. கண்ணன் என்ன பண்றாரு, சூதுபுரன் போய் இவனை கூப்பிட்டு உன் கூட பிறந்தவங்க தான் பாண்டவர்கள்னு சொல்லிடுறாரு. மனசுக்கு ஒரு ஒரு மனது, மனித மனது எவ்வளவு சங்கடப்படும். எதிரில் தம்பி புறா நிற்கான், யுத்தம் செய்யும் போது அந்த போர்ல தளர்ச்சி வந்துடும்ல கர்ணனுக்கு. அப்போ செஞ்சோறு செஞ்சோற்று செஞ்சோறு போட்டானே எனக்கு துரியோதனன், அவனுக்கு உண்மையா இருக்காமலும் நீ தான் ஏன் என்னை தடை பண்ணேன்னு கேட்கான். அதுதான் என்னது, அதுக்கு தான் இவர் என்ன சொல்றாரு, வஞ்சகன் கண்ணனடாம்பார். சொல்றாரா, செஞ்சோற்று கடந்திருக்க சீராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கண்ணா, வஞ்சகன் கண்ணனடா. மான் பெற்ற நதிகமிழ்தாள் வணங்கப் பெற்றேன், மதிபெற்ற திருவுளத்தால் மதிக்கப்பெற்றேன், தேன்மற்ற துழா இளவல் கடப மார்பும் திருப்புயமும் தைவந்து தீண்டப்பட்டேன், ஊன் பெற்ற பகலினால் உணர்வழிந்து உணர்வோடு உன் திருநாமம் யான் பெற்ற பெரும் தவப்பேர். என்ன சொல்றான்னா, என்ன ஒரு தனியாளா விட்டு தானே மாமா நீ அடிச்ச எல்லாரையும் வச்சுக்கிட்டு தனியாளா விட்டு நான் என்ன பண்றேன், உனக்கு இன்னைக்கு என்னுடைய புண்ணியத்தை பூரா கொடுக்குறேன்னா, உன்னை கையேந்த வச்சேன்னா, இந்த இரு நிலத்தில் பிறந்தவங்களை என்னை விட பெருமை உடையவன் யாரு? மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜயா, மரணத்தின் தன்மை சொல்வேன். மானிடர் ஆன்மா மரணமெய்தாது மறுபடி பிறந்திருக்கும். மேனியை கொல்வாய் மேனியை கொல்வாய் வீரத்தில் அதுவும் ஒன்று, நீ விட்டு விட்டாலும் அவர்களின் மேனி வெந்துதான் தீரும் ஒரு நாள். புண்ணியம் இதுவென்று உலகம் சொன்னால் அந்த புண்ணியம் கண்ணனுக்கே போற்றுவார் போற்றலும் தோற்றுவார் தோற்றலும் போகட்டும் கண்ணனுக்கே. கண்ணனே காட்டினான் கண்ணனே சாட்டினான் கண்ணனே கொலை செய்கின்றான். காண்டீவம் எழுக நின் கைவன்மை எழுக இக்களமெல்லாம் சிறவுக்கார். மன்னனும் நானே மக்களும் நானே மரம் செடி கொடியும் நானே. சொன்னவன் கண்ணன் சொல்பவன் கண்ணன். துணி ஒண்ணு வேண்டாயா, கீதை முழுதும் படிக்க வேண்டாம் நீங்க. கீதையின் சாரம் இது. இது கண்ணதாசனால தான் இது முடியும்.